ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தம்பி பையன் காது குத்துக்காக அக்கா தங்கச்சிகளுக்கு தம்பி வந்து பட்டு சேலை எடுத்து கொடுத்துருக்காரு பாருங்கள். இந்த பட்டு சேரீ வந்து எங்கள் ஊர்லேயே பரமக்குடிக்கு பக்கத்தில் யமுனேஸ்வரம்ன்ற ஊரில் வந்து தறி நெய்வாங்க. அங்கே போய் எடுத்துகிட்டு வந்த புடவை இது. வந்து எங்கள் ஊரில் வந்து சௌராஷ்டிரக்காரவங்க வந்து தறி நெஞ்சு இந்த சேரீ வந்து கொடுப்பாங்க. வந்து சேரீ வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கும். இந்த சேரீயோட ரேட் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த சேரீயோட ரேட்டை வந்து நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து இது வந்து நல்லா வந்து ஒரிஜினல் பட்டு வந்து ஓரளவுக்கு நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும். இந்த சேரீ வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுற ரேட்டுக்கும் நான் சொல்கிற ரேட்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. அது சொன்னதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த கடையோட இடத்த கேட்டு கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த சேரீ வந்து குவாலிட்டி இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து ரொம்ப கம்மியான ரேட்டு. நீங்கள் வந்து கமெண்டில் சொன்னதுக்கப்புறம் நான் வந்து அந்த சேரீயோட ரேட்டை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.